ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர், தீபம் ஆயில், தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ.
லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
மற்றது எல்லாமே வைரஸால வருகின்ற ஜுரங்கள். ஆனால் scrub typhus மட்டும் ஒரு வகையான bacteria, bacteria bigger than viruses. இந்த பாக்டீரியாவுக்கு பேரு ரிக்கெட்சியா. ஆனால் அதை நம்ம கொஞ்சம் லேட்டாக எடுத்தோம்னா அந்த கிருமி ரத்தத்துக்குள்ள போய் நீங்கள் கரெக்டாக சொன்னா போல கிட்னி ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர் எல்லாம் வந்து மல்டி சிஸ்டம் ஆர்கன் ஃபெயிலியர் வந்து ப்ளீட் ஆகி இறந்து போயிடுவாங்க மக்கள். அப்படி இருந்தால் கூட இன்னும் இது வரைக்கும் வரல. என்ன பயம்? இந்தியா டு சைனா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நாலு பேர் கொண்டு வந்தாங்கன்னா புர்ருன்னு போகும். ஸோ ஃபியூச்சரில் பயம் இருக்கா? ஆமாம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக மருத்துவர் திரு ராஜ்குமார் அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட நம்ம உரையாடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மகாபிரபு, வணக்கம் நேயர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார். புத்தாண்டு தொடங்குற உடனே தமிழ்நாட்டுல வைரஸ் பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பான நிறைய விஷயங்கள்லாம் வந்து சுகாதாரத்துறை சொல்லிட்டு இருக்காங்க. scrub typhus அப்படின்ற புது வைரஸ் வந்து தமிழ்நாட்டுல வந்து பரவிட்டு இருக்கு. அதை வந்து ஆரம்பத்திலேயே கண்டறியலைன்னா அப்படின்னா அது முத்திடுச்சுன்னா அது வந்து மரணத்துக்கு கூட வழிவகுக்கும் அப்படின்லாம் வந்து சுகாதாரத்துறை பல மருத்துவர்கள் எல்லாம் பயமுறுத்துறாங்க. என்ன சார் இது வைரஸ் புதுசா?
ஸோ எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டியது, பொதுவாக டைஃபஸ்ல மூணு நாலு டைப் இருக்கு. மற்றது எல்லாமே வைரஸால வருகின்ற ஜுரங்கள். ஆனால் scrub typhus மட்டும் ஒரு வகையான bacteria, bacteria bigger than viruses. இந்த பாக்டீரியாவுக்கு பேரு ரிக்கெட்சியா. ரிக்கெட்சியா என்கிற பாக்டீரியமான வருகின்ற typhus, scrub typhus, only நான் வைரல் typhus. இந்த வைரஸ், இந்த பாக்டீரியா தானாவே நமக்குள்ள ஏறாது. இது வந்து இந்த வண்டுகள், மூட்டை பூச்சிகள், இது போன்ற சின்ன சின்ன வண்டுகளுக்குள்ள இது ஏறிடும். அந்த மூட்டை பூச்சிகளும் வண்டுகள் போல இருக்கின்ற சிக்கர்ங்கிற மைட், அந்த கார்பெட்ல கூட பார்த்தீங்கன்னா சற்று சின்ன சின்னது இருக்கும். அது நம்மளை கடிக்கும் போது இந்த பாக்டீரியா நமக்குள்ள ஏறிடுது. அது எங்க இருக்கும்னா அந்த அந்த சிக்கருங்கிறது மைட்டுங்கிறது யூஸ்வலா புதர்களுக்குள்ள இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க சின்ன சின்ன இந்த புஷ்ஷஸ்ல, தோட்டத்தில் அல்லது கிணறுக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன புதர்களில் அது இருக்கும். இதனால தான் அதுக்கு ஸ்க்ரப் டைஃபஸ்ங்கிற ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஸ்க்ரப்பில் வருது. இப்போ ஒரு நீங்கள் ஒரு முக்கோணம் போட்டிங்கன்னா கீழே ஆஸ்திரேலியா, மேலே ஜப்பான், இடது பக்கம் அதாவது மேற்கு பக்கம் சவுதி அரேபியா, இந்த முக்கோணத்துக்குள்ளதான் scrub typhus இருக்கும். So North America, South America, Africa இங்கெல்லாம் அது பெருசாக இருக்காது. நமக்கு ஏன் இதை பற்றி தெரியணும்? ஏனென்றால் இது ஒரு சிம்பிள் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் தான். அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் டாக்ஸிசைக்ளின் அஞ்சுலேருந்து பத்து ரூபாய் ஆகும் ஒரு நாளுக்கு. ரெண்டு மூணு ரூபாய் கூட டாக்ஸிசைக்ளின் கிடைக்குது. ரெண்டு வேளை ஒரு வாரம் எடுத்தால் ஓவர். ஆனால் அதை நம்ம கொஞ்சம் லேட்டாக எடுத்தோம்னா அந்த கிருமி ரத்தத்துக்குள்ளே போய் நீங்கள் கரெக்டாக சொன்னால் போல கிட்னி ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர் எல்லாம் வந்து மல்டி சிஸ்டம் ஆர்கன் ஃபெயிலியர் வந்து ப்ளீட் ஆகி இறந்து போயிடுவாங்க மக்கள். சமீபத்தில் டாக்டர் தேவசாயம்னு ஒருத்தர் வந்து இருபதாயிரம் கேசஸ் ஆஃப் scrub typhus இந்தியாவில் இருந்ததை படிக்கும்போது ஆறு சதவீதத்துல இருந்து இருபது சதவீதத்து வரைக்கும் இந்த மரண ரேட் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Six to twenty percent. நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவிட் முதல் அட்டாக் ஒன் பர்சன்ட் கம்மியாக இருந்துச்சு. அம்மான பண்ணானப்பட்ட அந்த ஓமைக்ரான் வந்தால் கூட மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் அப்படி இருந்துச்சு. ஸோ இது வந்து six to twenty percent Ebola மாதிரி. ஒரு வாட்டி நமக்கு எபோலா வந்துருச்சுன்னா சர்னு மார்டாலிட்டி மார்டாலிட்டி அதாவது மரண சதவீதம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் எபோலாவை பார்த்து பயப்படுறோம். அது போல இந்த Covid virus, human metapneumo virus, மற்ற எல்லா வைரஸோடு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ரிக்கெட்சியா அல்லது வேறு வகையான ஒரு bacterium causing scrub typhus is more dangerous to human kind. ஆனால் நீங்கள் எல்லாரும் பொறுத்த வரைக்கும் யாராவது இது மாதிரி கொஞ்சம் ஜுரம் கீரம் வந்துச்சுன்னா கையில் காலில் பாருங்க, சின்னதாக கருப்பாக ஒரு புள்ளி இருக்கும். நீங்கள் டாக்டர் கிட்ட போங்கன்னு நான் சொல்லுவேன். சின்ன கருப்பு புள்ளி மாதிரி இருக்கும், பக்கு ஒன்று இருக்கும். ஏன்னா அந்த அந்த பூச்சி கடிக்கும் பொழுது ஒரு பக்கு மாதிரி ஃபார்ம் ஆகும். அது மூலமாக தான் அது உள்ளே போகும். அது யூஸ்வலாக இருக்கும் எல்லாருக்கும். கொஞ்சம் நம்ம நம்மளை போல மாநிலமாக இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு இது எட்டு எடுத்தால் கூட லைட் லைட் எவ்வளோ வருதுன்னு பார்க்க வேண்டிய நம்ம மாதிரி ஆட்களுக்கு அந்த பக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக தெரியாது. பட் பப்ளிக்கு தெரிய வேண்டியது இதுதான். ஃபீவர்னா டக்குன்னு போயிடுங்க. அதே போல் ஸ்க்ரப் டைஃபஸ்க்கு நாங்கள் பொதுவாக யாருமே பிளட் டெஸ்ட் பண்ணி இதை ப்ரூவ் பண்ணுறது விஞ்ஞானத்துக்காகவும் ஆராய்ச்சிக்காக தான். பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சந்தேகம் தான் டமான்னு மாத்திரை கொடுத்துடணும். மூணு நாள் வரைக்கும் ஆகும் டெஸ்ட் ரிப்போர்ட் வர்றதுக்கு. ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே பேஷண்ட் சீரியஸ் ஆகிடுவாங்க. இவ்வளவு மக்களுக்கு தெரிஞ்சால் போதும். நீ மாஸ்க் போடுறதுனால ஸ்க்ரப் typhus வராமல் போகுமா? இல்லை. நீ புதர்லாம் போகாமல் ஒரே பளிங்கு மாளிகையில் இருந்தால் scrub typhus வராமல் இருக்கலாம். பட் அதர்வைஸ் பொதுவாக வெளியில் போகிறவங்களுக்கு scrub typhus வரலாம். ஸோ எல்லாரும் கொஞ்சம் உஷாராக இருக்குது முக்கியம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம டிஸ்கஷன். scrub typhus கொஞ்சம் வந்திருக்கு
இதுக்கு என்ன ஏஜ் இருக்கா சார்? இந்த ஏஜ்ல இருந்து இந்த ஏஜுக்குள்ள வந்து இது அதிகமா தாக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஏஜ் என்ன இருக்கா?
இல்லை. ஆனால் ஏன்னா அந்த ஒரு ஒரு வண்டு கடிக்கும் போது அது வயசு பார்த்து கடிக்காது.
பொதுவாக ஒரு தொண்ணூறு வயசு ஆளுங்கெல்லாம் பெருசாக புதரில் போய் எல்லாம் விளையாட மாட்டாங்க. சின்ன பசங்க தான் போய் தோட்டத்துலலாம் விளையாடி விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் சின்ன சின்ன பசங்களுக்கு இது வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். மார்டாலிட்டி, அதாவது அந்த மரண மரண சதவீதம் பார்த்தா வயசானவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. எப்பவுமே எல்லா வைரஸஸும் கோவிட் உட்பட வயசானவங்களுக்கு டேஞ்சர். ஸோ இது ஒரு பார்ட்.
ஓகே சார், இது ஓகே. இதுக்கு முன்பாக இந்த நோய் வந்திருக்கா தமிழ்நாட்டுல?
ஆமாம், கடந்த ஒரு நாற்பது ஐம்பது வருஷமா வந்துட்டு வந்துட்டு ஒரு டெஃபினட்டாக பதினஞ்சு இருபது வருஷமா வந்துட்டு போகுது. டாக்குமெண்டட் கேசஸ், அதாவது எடுத்து ப்ரூவ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததே இப்போ இருபதாயிரம் கேஸுக்குள்ள வந்திருக்கு.
ஓகே, அப்ப நடந்ததை வச்சுதான் அந்த மரண எண்ணிக்கையெல்லாம் வந்து இப்ப சொல்ற சொல்லப்படுது, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்ட். லக்கிலி ஒரு முக்கியமான விஷயமா பிரபு, இது வைரஸ் இல்லை, ஒரு பாக்டீரியம். பொதுவாக பாக்டீரியாவுக்கு வந்து அதோட மரண எண்ணிக்கை பெருசாக மாறாது. ஏன்னா அந்த பாக்டீரியம் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டமைப்பு. ஆனால் வைரஸ் அப்படி இல்லை. அஞ்சாறு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் படத்தில் வருது, இல்லை எந்திரன் படத்தை மாறி மாறிட்டு இருக்குமே ஷேப், அவர் ரஜினி ஷேப் மாறிட்டே இருக்குமே. அது போல் வைரஸ் வந்து ஒரு சில கம்போனன்ட்ஸ் தான். அது இப்படி போனால் லைன் மாதிரி ஆகும், இப்படி போனால் சர்க்கிள் ஆகும் அப்படின்னு அந்த வைரஸை நம்ம சுடுறது அல்லது ஒரு வேக்சின் தயாரிக்கிறது ரொம்ப கஷ்டம். பாக்டீரியாவுக்கு அப்படி இல்லை. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் scrub typhus வந்தபோது கூட டாக்ஸி சைக்கிள் கொடுத்தோம், இப்போ கூட அதே டாக்ஸி சைக்கிள் கொடுக்குறோம். பெருசாக ஒரு ரெசிஸ்டன்ஸுங்கிறது பாக்டீரியாவில் கம்மி, வைரஸில் ஜாஸ்தி.
இன்னொரு வைரஸும் பரவ ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சீனால இருந்து H M P V அப்படின்னு ஒரு வைரஸ் வந்து பரவ விட்டாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. இது என்ன sir H M P V virus?
Correct. Human meta pneumo வைரஸ்ங்கிறது லங்கை பாதிக்கிற ஒரு வைரஸ். இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு கேஸ் கூட ரிப்போர்ட் ஆகலை. இப்பவும் சரி எப்பவுமே சரி. scrub typhus மாதிரி இல்லை. scrub typhus எப்பவுமே நான் ஹாஸ்பிட்டலில் போனால் ஒரு ரெண்டு பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, ஒரு பேஷண்ட் இருப்பாங்க, அது மாதிரி. இது அப்படி இல்லை, இது வரவே இல்லை. ஆனால் இப்போ வந்து சைனா பூரா இந்த ஹினான் இடத்துல ஒரு ப்ராவின்ஸ் இருக்குது, அந்த இடத்துல நிறைய பேருக்கு இது வந்துட்டு இருக்கு. இப்போ இது வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா எக்ஸாக்ட்லி கோவிட் மாதிரி தான், இருமல், சளி, ஜுரம், மூச்சு வாங்குறது, வயசானவங்களுக்கு அடிச்சுட்டு போயிடும், ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு அடிச்சுட்டு போயிடும், நடுவில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு இருமல், சளி, ஜுரம் நாலஞ்சு நாள் அவ்வளவுதான். ஆனால் எப்பவுமே இதோட வரி என்னன்னா, இது எப்படி முதல் கோவிட் மாறி அந்த ஓமிக்ரோன் ஆச்சோ அது மாதிரி இது வைரஸ். இது வந்து scrub typhus மாதிரி பாக்டீரியம் இல்லை, இது இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி எந்திரன் மாதிரி இது மாறலாம். அது மாறிச்சுன்னா அதோட ஒரு வெரைட்டி நம்மளெல்லாம் அடிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் மருத்துவர்களுக்கு எப்பவுமே ஒரு புது வைரஸ்னா ஐயோ இன்னொரு வைரஸ் தொலைஞ்சு வந்து தொலைஞ்சதுங்கிற பயம் இருக்கும். இது வரைக்கும் பெரிய மரண எண்ணிக்கை இல்லை சைனாவில். ஏன்னா ஒரு சில ரிப்போர்ட்ஸ் நான் படித்தேன், நிறையா எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு, கோவிட் மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸும் ஃபுல்லு, எரிக்கிற இடமும் ஃபுல்லு, அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சுடுகாடுகள்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அது அன்சப்ஸ்டான்ஷியேட்டட் ரிப்போர்ட்ஸ், அது இன்னும் நமக்கு ப்ரூஃப் இல்லை.
அப்படி இருந்தால் கூட இன்னும் இது வரைக்கும் வரல. என்ன பயம்? இந்தியா டு சைனா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நாலு பேர் கொண்டு வந்தாங்கன்னா விர்ருன்னு போகும். ஸோ ஃபியூச்சரில் பயம் இருக்கா? ஆமாம். பாதுகாப்பாக இருக்கணுமா? ஆமாம். ஒருவேளை சைனால நீங்கள் வர முடியுமா? ஆமாம். ஆனால் வந்துருச்சா? இல்லை. இதுக்கு அது வந்தால் கோவிட் மாதிரி தான், மாஸ்க் போடுங்க, சோஷியல் டிஸ்டன்சிங், எல்லாருக்கும் இப்படியே பண்ணுங்க, கை கொடுக்காதீங்க, அதே ரூல்ஸ் தான். ஸ்க்ரப் டைஃபஸ்க்கு அப்படி இல்லை. ஆனால் ஹெச்எம்பிவிக்கு கோவிட் வந்த மாதிரி எல்லாரும், நான் கூட இங்கே நூற்றுக்கணக்கான பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன் விடியற்காலில் இருந்து அஸ்ஸாமில். இங்கே பார்த்து நான் கேன்சர் பேஷண்ட்ஸ் பார்க்க வந்து அந்த நிறைய பேர் ஜுரம் அதோட வராங்க. ஏன்னா இது வந்து இந்த இந்த மாதம் அது மாதிரி, வெதர் அது மாதிரி, அஸ்ஸாமில் இந்த குளிரில் வந்துருக்கு. ஸோ நானும் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு அப்புறம் இதை அடிச்சுக்கிட்டு இந்த ஸ்ப்ரே அடிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ திருப்பியும் இந்த ஹேண்ட் ஸ்ப்ரே, சோஷியல் டிஸ்டன்சிங், மாஸ்க்குங்கிறது வரலாம். இது ரெண்டாவது பகுதி. மூணாவது பகுதி பார்ப்போம். ஒரு மருத்துவனுங்கிற முறையில், ஒரு விஞ்ஞானிங்கிற முறையில் மக்கள்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஏன் இது மாதிரி கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இவ்வளோ வைரஸஸ் வந்துட்டு இருக்கு யோசிச்சு பார்த்தீங்களா? நம்ம ஆட்கள் என்ன தெரியுமா, பத்துல அஞ்சு பேர் டேய் இந்த ஃபார்மசிட்டிக்காரங்களே பண்ணி விட்றானுங்கடா, அப்போதான் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு டாக்டர்களுக்கு வேலை இருக்கும். அது இல்லை. பெர்மா ஃப்ராஸ்ட்னு ஒரு விஷயம் இருக்கு. பெர்மா ஃப்ராஸ்ட்னா பெர்மனன்ட் ஃப்ராஸ்ட். இந்த உலகம் இந்த உலகம் பூ உலகம் வந்து two point five billion years ஆகுது மகாபிரபு. பில்லியன்னா ஆயிரம் மில்லியன். ஸோ ரெண்டரை ஆயிரம் மில்லியன் வருடங்களாக இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஆனா நமக்கு தெரிஞ்ச மனிதர்கள் இரநூத்தி ஐம்பதாயிரத்துல இருந்து முந்நூறாயிரம். எனக்கு தெரியும் ஒருத்தர் சில பேர் அப்போ வந்து தப்பு தப்பு நம்பர்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லை, சரியான நம்பராக சொல்லுவாங்க. Two fifty to three hundred thousand years தான் human beings. Two point five billion years உலகம் இருக்குது. இந்த கேப்பில் என்ன நடந்துச்சு? வைரஸஸ், பாக்டீரியா, டைனோசார்ஸ், இது எல்லாமே அந்த டைம்ல தான். அந்த காலத்தில் அந்த ஐஸ் ஏஜ்னு வந்து இதெல்லாம் பனிக்கடியில் அந்த காலத்து வைரஸஸ், பாக்டீரியா எல்லாம் பெரியா இருக்கு. இப்போ நாம வந்து பாப்கார்ன் சாப்பிட்டு தூக்கி போடுறோம் இல்லை, அது நெகிழி. நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக மரத்தை வெட்டுறோம்ல, இதெல்லாம் சேர்ந்து உலக வெப்பநிலையை ஏற்றுது, குளோபல் வார்மிங். உலக வெப்பநிலையை ஏற்றும் போது ஒரு மருத்துவருங்கிற முறையில, ஒரு சமுதாய விஞ்ஞானிங்கிற முறையில எங்களுக்கெல்லாம் என்ன பெரிய பயம்னா, பல்லாயிரம் வருடங்களாக சைபீரியா, அலாஸ்கா, அண்டார்டிகால இந்த ஐஸுக்கு அடியில பெர்மா ஃப்ராஸ்ட், பெர்மனன்ட் ஃப்ராஸ்ட், ஃப்ராஸ்ட்னா பனி, ஐஸ் கட்டி, அதுக்கு அடியில இருந்த பல்லாயிரம் இல்லை, பல லட்சம் இல்லை, பல கோடி வைரஸஸும் பாக்டீரியாவும் இப்ப வெளியில வர ஆரம்பிச்சு. இப்ப ஆந்த்ராக்ஸ்ங்கிற ஒரு ரொம்ப கொடிய வியாதி ஒண்ணு இருக்கு.
ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஆந்த்ராக்ஸால இறந்து போன ஒரு மான் அந்த ஐஸ் கடியில இருந்து சைபீரியால இருந்து அது வெளியில வந்து அதனால நூறு பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி அலாஸ்கா நினைக்கிறேன் ஒரு பையன் இறந்துட்டான். நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி பல வைரஸஸ் குச்சு குச்சுக்குன்னு வே மேலே வர்றது எவனோ ஒருத்தன் லெபார்டரியில இருந்து இவங்க எல்லாரையும் கொல்லலாம் நான் நினைச்சு இல்லை. உலக வெப்பநிலை இப்போ இது இது இந்த வைரஸஸ் கம்மியாயிட்டு போகுமா? இல்லை. If any thing இது மாதிரி அதிகரிச்சுட்டு தான் போகும். உடனே சில பேர் கேட்பாங்க, சார் உலகமே கல்கி அவதாரம், உலகமே அடிச்சுட்டு போயிடலாமா? வாய்ப்பு இருக்கு. அந்த கோவிடோட ஒரு பத்து மடங்கு அதிகமான ஒரு வைரஸ் வந்துச்சுன்னா காலி, நம்ம எல்லாரும் காலி. ஸோ அந்த
ஆனா இப்போ வந்து கொரோனா வைரஸோ அல்லது H M P V வைரஸோ வந்து சீனால இருந்து ஏதோ ஒரு லேப்ல இருந்து தான் லீக் ஆகி வெளியே வருது, அதன் மூலியமா தான் பாதிப்பு ஏற்பட்டு உலகம் முழுக்க பரவுது அப்படின்னு தான் நம்மளுக்கு அறிவியலாளர்கள் வந்து சொல்றாங்க.
அது ஒரே ஒரு என்ன கேட்டீங்கன்னா அந்த வூஹான்ல இருந்து லேப்ல இருந்து லீக் ஆகிற ஒரே ஒரு கொரோனா வைரஸ். ஆனா ஹியூமன் மெட்டநியூமோ வைரஸ் அங்கிருந்து வரலையே. இந்த ரெயின்டியர் வந்து அலாஸ்கால உட்காந்துருக்கிற ரெயின்டியர் ஆந்த்ராக்ஸால வந்துச்சு. பல கிருமிகள் வந்து இப்போ சைபீரியாலையும் அமெரிக்காலையும் அண்டார்டிகால இருந்தும் நம்ம ஆராய்ச்சியாளர்கள் எடுக்கிறாங்களே, இது வந்து சைனீஸ்காரன் நோண்டுறது இல்லையே. அவன் ஒரு லேப்ல நோண்டினா ஆமா நோண்டிருக்கலாம், அதை ரிலீஸ் பண்ணி வந்தா வந்திருக்கலாம். ஆனா அது வந்து ஒரு லேப். இது வந்து அண்டார்டிகாலாம் பார்த்தீங்கன்னா இந்தியா சைஸ் அது. அண்டார்டிகா, அலாஸ்கா, அது ஐஸ் போல்ஸ்பாங்கல்ல, நம்ம ரெண்டு துருவங்கள்லையும் மேற்கு துருவத்திலையும் தெற்கு துருவத்திலையும் இருக்கிற வட சாரி வடக்கு துருவமும் தெற்கு துருவமும் இருக்கிற நார்த் அண்ட் சவுத் போல்ல இருக்கிற ஐஸ் கேப்ஸ், அதுக்கு அடியில தான் கோடிக்கணக்கான கிருமிகள் இருக்கு. நம்ம when we play with global warming, நம்மளுடைய பிளானட்டை நம்ம எப்போ சூடு பண்றோமோ சூடு பண்றோமோ அப்போ இப்போ வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாட்கள் வந்து ஹாட்டஸ்ட் கடந்த நூறு வருஷங்கள்ல. இது போக போக நம்ம தப்பிச்சுப்போம். நம்ம பசங்களுக்கும் அல்லது பேர பசங்களுக்கும் ஒரு என்ன மாதிரியான ஒரு ஒரு உலகத்தை விட்டுட்டு போறோங்கிறத நம்ம யோசிக்கணும். இதனாலதான் ஒரு மரத்தை நடுறதோ, ஒரு தண்ணியை கொஞ்சம் பாதுகாக்கிறதோ, அல்லது உடல் வெப்பநிலை பத்தி பேசுறதோ முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் பழம். நம்ம சினிமா பத்தி பேசலாம். சினிமா உங்களை அடிச்சுட்டு போகாதுங்க, வெப்பநிலை தான் அடிச்சுட்டு போகும். ஸோ இதை வந்து பப்ளிக்கு நான் எடுத்து வைக்க விரும்புகிறேன். ஏன்னா கோவிட் வந்துருச்சு, இவன் மெட்டநியூமோ வைரஸ் கோவிட்ல மூணு நாலு வெரைட்டி வந்துருச்சு, போய்கிட்டே இருக்கு. இதுக்கு வந்து ஒரு ஒரு முடிவே இருக்காது போல இருக்கு. The way it's going.
மருத்துவர்கள்லாம் வந்து ஒரு ஒரு நோய், ஒரு பாக்டீரியா வந்து பரவுது அப்படின்னா இந்த மருந்து சாப்பிடுங்க, இந்த ஃப்ரூட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து ஒரு மாற்று சிந்தனையாக காலநிலையில மாற்றம் ஏற்படுது, அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு வேற மாதிரியா சிந்திக்கிறது ஒரு வியப்பா இருக்கு. இது இதுக்கு வந்து மக்கள் கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கறது நம்ம சுற்றுச்சூழல், நம்ம சு பக்கத்துல இருக்கிற இடங்களை வந்து கொஞ்சம் சுத்தமாவும் கொஞ்சம் தூய்மையாவும் வச்சிருக்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்றீங்க.
அவ்வளவுதான். அன்னெசரியாக குளோபல் வார்மிங் பண்ண வேணாங்க. பிளாஸ்டிக் போட்டு டம்ப் பண்ணுறது, excess use of plastic, excess use of electricity, excess use of எவனோ ஒருத்தன் கட்டுறான்னு சும்மா நான் எந்த ஒரு இது பிள்ளைங்க நிறைய பேர் கேட்பாங்க, நான் சொல்கிறத, எந்த ஒரு ஹோட்டலில் போனாலும் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தான் வெளில போவோம். அஃப்கோர்ஸ் இந்த காலத்தில் இந்த கார்டு எடுத்துட்டா எஃப் ஆஃப் ஆகிடும். ஆனால் ஸ்பேர் கார்டு கொடுப்பான். சார்ஜர் மட்டும் போட்டு வச்சு சார்ஜரை மட்டும் ஆன் வச்சுக்கிட்டு மற்றெல்லாம் ஆஃப் பண்ணுவோம். கடத்தெங்காயோ வழிப்பிள்ளையாரோன்னு இருக்காமல் நம்ம எப்போ நடக்கிறோமோ, யாரோட எவ்வளோ ஒரு மகாராஷ்டிராவோட எலக்ட்ரிசிட்டி போனால் கூட நம்ம ஓவரால் குளோபல் வார்மிங் ஆகுது. நம்ம எல்லாரும், நான் மட்டும் இல்லை, பல லட்சம் பல கோடி பேரை நம்ம நினைக்க ஆரம்பிச்சோம்னா நாடு முன்னேறும்.
ரொம்ப நன்றி சார், இதோட எங்களோட பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
ரொம்ப நன்றி மகாபிரபு. நேயர்களுக்கு வணக்கம்.